மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் என் தாய் பிரத்யேகருடைய பரிபூரணமான அசீதை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு மனிதன் என்னதான் போராடினாலும் என்னதான் வெற்றியை நோக்கி கனவு கண்டாலும் அது மெய்ப்பட வேண்டுமானால் நம்முடைய செயல் மட்டுமல்ல, என் செயல் யாவது ஒன்றுமில்லை என்பதைப் போல இறையருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் நமக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில ஒரு இடப்பெயர்ச்சி நடக்கின்றது, ஒரு பயிற்சி ஆகின்றோம். மன ரீதியாக உடல் ரீதியாக அது நவகிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அந்த தேவகுருவான பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியை நோக்கி பயிற்சி ஆகியிருக்கின்றார், வக்ர பயிற்சி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் அடைந்து விட்டார். 2025 அவருடைய அருமையான ஒரு பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். இருந்தாலும் கூட இடைப்பட்ட காலத்தில் நாம் தவித்துத்தான் போகின்றோம். அந்த தவிப்பை நீக்குவதற்கான ஒரு அற்புதமான கிரகம். இதை நான் மாயன் மயில நான் தொடர்ந்து சுக்கிரன் பயிற்சி சொல்லி வரேன். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எது அமைதோ இல்லையோ, குடும்ப கால் கஞ்சி குடித்தாலும் கவலை இல்லாமல் குடிக்கணும் என்று சொல்வார்கள். அந்த வகையில இல்லறத்தை நல்லறமாக நடத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு கிரகம் சுக்கிரன் தான். தேவகுரு சில காலகட்டங்களை இருக்கும் இடத்தில் விட பார்க்கின்ற பார்வை, அந்த பார்வை எல்லாருக்கும் அமையுமான சொல்ல முடியாது. அந்த வகையில களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவனே மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2024 ரெண்டு முறை அவர் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகின்றார். அதாவது சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி மகர சுக்கிரனாக இருக்கின்றார். 28/11/2020 வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 26 நாட்கள் மகர சுக்கிரனாக பலன் தருகின்றார். அதே நேரத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2 சுக்கிரன் பயிற்சியை நாம் சந்திக்க உள்ளோம். 28/12/2024 மகர ராசியிலிருந்து அவர் கும்பராசிக்கு பயிற்சியாகின்றார். அவ்வாறு பயிற்சியாகின்றவர் 27/1/2025 வரையே அவர் கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்றார். பார்த்தீர்களா, ஒரு அற்புதம். அதாவது மகரம் சுக்கிரனாக கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்ற இந்த சுக்கிர பயிற்சி மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன் தரப்போகின்றது. வேண்டிய வேண்டுதலுக்கு ஒரு விருப்பம் நிறைவேறப் போகின்றது. ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் தான் என்னுடைய அனுபவத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன். அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதத்தை அள்ளி தருவதில் இவனுக்கு ஈடேது இணையேது. அந்த வகையில பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள, உறவினருக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைவு, ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில மிதுனராசிக்கு ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு அரசு துறையிலையும் சரி, பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களும் சரி, உங்களுடைய பெருமையும் அருமையும் தெரிகின்ற காலம். அதே நேரத்தில் அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். காரணம் என்னன்னா, செவ்வாய் பகவான் பலமிழந்து இருக்கின்றார். வக்ரகதியில் நகர்வதனால புரிந்து எளிதிலே யாரையும் புரிந்துக்க முடியாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லியே தீர வேண்டும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் போன்றது தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மண் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள் ஒரு இடம் வாங்கணும் விற்கணும்னா கொஞ்சம் கவனமாக செயல்பட்டாலே இந்த காலகட்டத்தில் போதும், கவலைப்பட வேண்டாம். அந்த குறைபாட்டையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் நீக்கி உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகனாக இருப்பார். அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் பலமிழந்து இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது, ஒரு தொழில் தொடங்கும் பொழுது, ஒருவருக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது சற்று விட்டு கொடுத்து போவதனால கெட்டு போவதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியின் பொழுது சூரியன் பலமிழந்த சூரியன் பலம் பெற்று விட்டார். அந்த நேரத்தில் பார்த்தோன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்றிருப்பது மிதுன ராசிக்கு ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே கூறுவேன். தொட்டது தொடங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சூரியனும் களத்திரகாரன் சுக்கிரனும் சேர்ந்தே அமைகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் கொஞ்சம் கவனமா இருக்கு. ஏன்னா சில இந்த இரண்டு கிரகம் தான், களத்திரகாரகன் சுக்கிரனும் சூரியன் மட்டுமே உங்களுக்கு அனுசரியா இருக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் சற்று பகையாக இருப்பதனால, கெடுபலனை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நண்பர்கள் மத்தியிலும் சரி உறவினர்கள் மத்தியிலும் சில பகைகள் வரக்கூடும். கவனமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் கர்மாவின் பலனை தரக்கூடியவர் தான். பயப்படவே வேண்டாம். என்னை நல்ல தசா புக்தியும் நல்ல இறையருளும் குருவருளும் இருக்குமானால் சனி பகவானால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் கவனமாக இருங்க. தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான மன ரீதியாக உடல் ரீதியாக தூண்டுதலை ராகு பகவான் அமைத்து தருவார். சில மன உளைச்சல்கள் வந்து தீரும், கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் சிலருக்கு வெளியூர் பயணங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் தொழில் ரீதியாக செல்வீர்களானால் வெற்றியை ஈட்டுவதற்கான சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். ஆன்மீகம் சம்பந்தமான சில இடங்களுக்கு சென்று வருவதற்கான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். எந்த காரியமானாலும் சற்று சிந்தித்து செய்யுங்கள். எதை என்னை பொறுத்தவரை பிறருடன் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் நிதான போக்கை கைகொள்வீர்களானால் என்னை பொறுத்தவரை சுக்கிரன் பலம் வாய்ந்த சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தருவார். இதுவரை மதில்மேல் பூனையாக இருந்த உங்கள் வாழ்க்கை தெளிவான பாதையை நோக்கி நகர்வதற்கு கரம் பிடித்து அழைத்து செல்வார் களத்திரக்காரர் சுக்கிர பகவான். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்கேஸ்வரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது ஒரு சிறப்பு. அவ்வாறு முடியலைன்னா அருகில் உள்ள சிவாலயம் சென்று வழிபடுவதும் சுக்கிரனுடைய இந்த ரெண்டு சுக்கிரனுடைய பயிற்சி மற்ற ராசிகளை விட மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.